கோவையில் வரும் 14ஆம் தேதி நடைபெறவிருந்த திமுக முப்பெரும் விழா 15ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவை செட்டிப்பாளையத்திற்கு பதிலாக கொடிசியா அரங்கில் நடைபெறும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் புதுச்சேரியிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை தொடர்ந்து வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் கருணாநிதியின் 101வது பிறந்த நாள் மற்றும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா கோவையில் வரும் 14ஆம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் நடைபெறவிருந்த முப்பெரும் விழா கோவை கொடிசியா மைதானத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. அதேபோல் ஜூன் 14ஆம் தேதிக்கு பதிலாக அடுத்த நாள் 15ஆம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பருவமழை மற்றும் போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு இடம் மாற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.